அத்தனை சொல் என்ன தலை பறவைதா சிசிக்கு என்ன அப்பே பச்சை துத்தை என்ன பாரி பொருள் தோஜுவலு என்ன பெத்தின் அப்பே தால இண்டலா மல்லி பந்து தன்ன ஜோக்ள பொருளுடைய தாங்க போல அப்பேக்கு தால இச்சிண்டா மல்லி பந்து தன்ன ஜோக்ள பொருளுடைய தாங்க போல ಏರೆಲ್ಲ ಬೇದ ಮರ್ಪಂದೆ ತೂಪೋಲು ಏರೆಲ್ಲ ಬೇದ ಮರ್ಪಂದೆ ತೂಪೋಲು ಏರು ದಾದಾಂಡಲ ಮಂತ್ಡಲ ಒಟ್ಟಿಯೇ ಬೇನೆ ತಿಂಪಲ್ ಏರು ದಾದಾಂಡಲ ಮಂತ್ಡಲ ಒಟ್ಟಿಯೇ ಬೇನೆ ತಿಂಪಲ್ ತನಕ ಬೋಡಾಪಿನಿ ತಾನೇ ಪಡೆಪಾಲ್ ತನಕ ಬೋಡಾಪಿನಿ ತಾನೇ ಪಡೆಪಾಲ್ ಮೂಲ ತನತನದ ಪೂಜೆ ಈ ಅಪ್ಪೆಗೆ ಪಂಚಭೂತರು பஞ்ச பூத்தோலு பந்து கண்ண தேவரை நம்ம தாங்கிய குப்பூத்த அப்போது மித்து பழைப்பூவா அவு அப்போ மித்து பழப்பின ஜூவ அவு அப்ப பிரகி அப்ப நம த